Hello friends, hi, welcome at my YouTube channel Marumagal illam Ambarisha's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்களோட working days morning routine video தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ மார்னிங் டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 6:05 ஆகுது. கிளைமேட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. நைட்லாம் மழை பெஞ்சிருக்குது. ஸோ நல்லா ஜில்லுன்னு இருந்தது கிளைமேட்டு. அண்ட் மார்னிங் அந்த ஜன்னலை ஓப்பன் பண்ணவே பார்த்திங்கன்னா அப்படி ஒரு ஃப்ரெஷ் அண்ட் கூலிங்கான ஒரு ஏர் பார்த்திங்கன்னா உள்ளே வருது வீட்டுக்குள்ளே. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் கூட படுத்து தூங்கலாம் போல் இருக்குது. பட் நமக்கு ஒர்க் இருக்குது இல்லை, லன்ச்சு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். இப்போ எனக்கு பார்த்திங்கன்னா வெக்கேஷன் ஹாலிடே தான். ஆனால் என் ஹஸ்பண்டுக்கு பார்த்திங்கன்னா இப்போ ஆஃபீஸ் இருக்குது. ஸோ அவங்க 9 o'clock போகணும். அதுக்குள்ளே நான் லன்ச் எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணணும். சரி வாங்க நம்ம ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ தூங்கி முழிக்கவும் ஃபஸ்ட்டு ட்ரிங்காக பார்த்தீங்கன்னா பிளாக் காஃபி தான். பிளாக் காஃபி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக காஃபி பவுடர், நான் வந்து சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணால் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைனா ஹனி கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஹாட் வாட்டர் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு பார்த்தீங்கன்னா கீ ஆட் பண்ணிக்கோங்க. இப்படி கீ ஆட் பண்ணி நம்ம வந்து பிளாக் காஃபி குடிக்கிறது பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா நம்ம காலையில் ஃபஸ்ட்டு ட்ரிங்காக இதை எடுக்கிறப்போ நம்ம வயிற்றில் இருக்கிற அழுக்கு வேஸ்ட் எல்லாமே நல்லா கிளியராக வாஷ் அவுட் ஆகி வெளியே வருமா. அண்ட் நம்ம டெய்லியுமே கொஞ்சமாக இப்படி கீ ஆட் பண்ணி நம்ம குடிக்கிறப்போ நம்ம ஸ்கின்னுமே வந்து நல்ல ஒரு க்ளோ லுக் கொடுக்கும். ஸோ காஃபி குடிச்சிட்டே நம்மளுடைய உயிரை பார்க்க வந்தாச்சுது. பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி வீடியோவில் நிறைய வீடியோவில் சொல்லுவேன், நம்மளை நம்பி 4 உயிர் இருக்குதுன்னு. அது இந்த செடி தான். ஸோ பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நல்லா மழை பெஞ்சு நல்லா தண்ணியாக இருக்குது ஈரமாட்டு. ஸோ தண்ணி ஊற்றலை இன்றைக்கி, கொஞ்சம் ட்ரை ஆகட்டும், வெயில் வரவும் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ரொம்ப ஆல்ரெடி தண்ணியாக இருக்கனால நம்மளும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றினோன்னா செடி வந்து அழுகிரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த பெட்டல்ஸ்லாம் பார்த்திங்கன்னா மழை துளி உளுந்து ரொம்ப க்யூட்டாக இருந்து பார்க்குறதுக்கு. எனக்கு பார்த்திங்கன்னா பால்கனியில் இன்னும் நிறைய செடி வைக்கணும்னு ஆசை தான். பட் பார்த்திங்கன்னா சுத்தமாக சன்லைட் கிடையாது. எங்கள் பால்கனியை ஒட்டினாப்பில் பார்த்திங்கன்னா அடுத்த பில்டிங் இருக்குது. ஸோ ஜஸ்ட் அந்த விண்டோ சைடு மட்டும் தான் கொஞ்சோண்டு சன்லைட் இருக்கும். அதில் தான் அந்த 2 ரோஸ் செடியுமே வச்சுருக்கோம். மீதி செடியெல்லாம் கொண்டு போய் மாடியில் வச்சுருக்குறோம். எனக்கு நிறைய செடி வைக்கணும்னு ரொம்ப ஆசை. பட் நம்மளோட அன்லக்கி டைம் நமக்கு வந்து பால்கனி இப்படி அமைஞ்சிட்டு. ஸோ டைம் பார்த்திங்கன்னா 7 ஆக போகுது. நம்ம குயிக்காக பார்த்திங்கன்னா கிச்சனில் போய் குக்கிங் ஒர்க்லாம் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ பார்த்திங்கன்னா குயிக்காக ஒரு ஃபேஸ் பேக் போட்டுட்டு நம்ம வந்து அடுத்தடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபேஸ் பேக் பார்த்திங்கன்னா இது வந்து நான் ரெகுலராக போட மாட்டேன். டெய்லி வீக்லி வந்து ஒரு ட்வைஸ் 2 தடவை வந்து நான் இதை வந்து அப்ளை பண்ணுவேன். அந்த ஃபேஸ் பேக் நீங்கள் அப்ளை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக என்ன ஃபீட்பேக் சொல்லுங்கள். நம்ம அந்த ஃபேஸ் பேக் போடுறப்ப பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸில் இருக்கிற பிளாக் ஸ்பாட் எல்லாமே பார்த்திங்கன்னா குயிக்காக ரிமூவ் ஆகும். அண்ட் ஃபேஸுமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல க்ளோ அண்ட் ஷைனிங் லுக் கிடைக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நெய் ப்ளஸ் கொஞ்சமாக கஸ்தூரி மஞ்சள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கோங்க.
அண்ட் அந்த ஃபேஸ் பேக்குடைய ஸ்மெல்லுமே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், ஃப்ராக்ரண்ட்டாக இருக்கும். அந்த நெய்யும் கஸ்தூரி மஞ்சளும் மிக்ஸ் பண்ணி போடுறப்போ. அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 20 மினிட்ஸ் கழிச்சு ரிமூவ் பண்ணுறப்பமே பார்த்திங்கன்னா ரொம்ப ஆயிலியாக இருக்கும். நம்ம வந்து ஏதாவது ஃபேஸ் வாஷ் போட்டு தான் நம்ம ரிமூவ் பண்ண முடியும். பட் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ஃபுல் டேயுமே பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ் வந்து ஒரு நல்ல ஒயிட்னிங்காக செம்ம க்ளோவாக இருந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ ஃபேஸ் பேக் போட்டுட்டு பார்த்தீங்கன்னா 1 லிட்டர் பாட்டிலில் வந்து ஃபுல்லாக தண்ணி பிடிச்சிட்டு ஹாஃப் லிட்டர் நான் குடிச்சிருக்கேன். So within the morning routine நான் முடிக்க முன்னாடியே பார்த்திங்கன்னா 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும் நான் ஃபிக்ஸ் பண்ணி தண்ணி குடிப்பேன். அப்படி இல்லைன்னா நான் தண்ணி குடிக்கவே மறந்துடுவேன் சுத்தமாக. அதனால தான் இப்படி தண்ணி குடிச்சு வச்சு டைம் ஃபிக்ஸ் பண்ணி தண்ணி குடிச்சிட்ருப்பேன். பிஃபோர் மேரேஜ் பார்த்திங்கன்னா காலேஜ் படிக்க டைம்லாம் டெய்லியுமே ஒரு ஹாஃப் அன் ஹவர் அட்லீஸ்ட் ஒரு 15 மினிட்ஸாவது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன எக்ஸசைஸ் அப்படி இல்லைனா ஒரு வாக்கிங் மாதிரி போவேன். பட் ஆஃப்டர் மேரேஜ் பார்த்திங்கன்னா அது எல்லாமே மறந்துட்டேன். ஏன்னா நம்ம வீட்டில் பார்க்குற வேலையே பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு பெரிய எக்ஸசைஸ் தான். இப்போ பார்த்திங்கன்னா பாத்திரம்லாம் கழுவி முடிச்சாச்சு, ரைஸுமே அடுப்பில் வச்சுட்டு இப்போ குயிக்காக போய் ஃப்ரெஷ்ஷாக பண்ணி ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு வந்துடலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஆஸ் யூஷுவல் ஒர்க்கிங் டேஸில் வந்து நான் எந்த மாதிரி இருப்பேனோ அப்படி தான் இப்போ வந்து லீவ்லேயுமே நான் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நம்மளுடைய ரொட்டீனை வந்து நம்ம மாற்றக்கூடாது. ஸோ லீவு அப்படின்னு ஃபுல் டே நம்ம 12 மணி வரை நல்லா தூங்கிட்டு இருந்தோம்னா நல்லா இருக்காது. ஸோ மார்னிங் எப்போதும் போல் ஆஸ் யூஷுவல் மத்தியானம் லஞ்ச் எல்லாம் காலையிலே முடிச்சு வச்சுட்டு குளித்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து இந்த யூடியூப் சேனலுக்கு வீடியோ எடுக்கிறது, ஏதாவது சின்ன சின்ன கிளிப்ஸு ஷார்ட்ஸ் ரெடி பண்ணுறது, இந்த மாதிரி ஒர்க் பார்த்துட்ருப்பேன். ஸோ இன்றைக்கி வெனஸ்டே எங்கள் வீட்டு லன்ச் மெனு என்னென்னு பார்த்தீங்கன்னா சிம்பிளாக white rice with mutton gravy தான் பண்ணுறேன். working டேஸில் பார்த்தீங்கன்னா மார்னிங் கிரேவிலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பார்த்து பார்த்து அப்படிலாம் வச்சுட்ருக்க மாட்டேன். அது only for Saturday Sunday leave நாள் தான். மற்றபடி working டேஸ்லலாம் பார்த்தீங்கன்னா என்னுடைய சமையல் வந்து குருட்டாம்போக்கில் தான் போகும். கைக்கு என்னென்ன கிடைக்குதோ தூக்கி போட்டு ஒரு கிரேவி வச்சுறது. இப்போ இந்த மட்டன் கிரேவியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக ஆயிலும் கீயும் ஆட் பண்ணியிருக்கேன். 2 பல்லாரி, 2 தக்காளி, 3 பச்சை மிளகா, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லி புதினா லீஃப் பார்த்திங்கன்னா ஒரு கைப்பிடி போட்டிருக்கேன். அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மட்டன் மசாலா, கொத்தமல்லி பொடி, உப்பு, அவ்வளோதான். ஒரு 3 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு குக்கராக க்ளோஸ் பண்ணி ஒரு 10 விசில் வச்சுருங்க. நம்ம கொஞ்சமாக லெமன் ஜூஸ் எதுக்காக ஆட் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மட்டன் வந்து நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதனால தான் லெமன் ஜூஸ் ஆட் பண்ணுறது. இப்போ சம்டைம்ஸ் மட்டன் ரொம்ப ஹார்டாக இருக்குது, நான் வந்து 10 விசிலுக்கு மேலேயே வச்சுட்டேன், நல்லா குக் ஆகலை அப்படின்னீங்கன்னா கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா சாஃப்டாக பாயில் ஆயிரும். ஸோ கிச்சன் ஒர்க் முடிஞ்சு ஒன்றில் ரைஸ் இருக்குது, இன்னொன்றில் பார்த்திங்கன்னா கிரேவி கொதிச்சிட்ருக்குது. மல்லிகைப்பூ கெட்டிகிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா நான் பதிவாக வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட ஒரு ஆச்சிட்ட பூ வாங்கிட்டுருப்பேன். வேலைக்கு போயிட்டுருக்க டைமில் பதிவாக வாங்கிட்டு இருந்தேன். பட் இப்போ நமக்கு லீவுனால அவங்ககிட்ட வேண்டான்னு எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு ஆஸ் யூஷுவல் எப்போதும் போலயே வாங்கிட்டுருக்கிறேன். அவங்க பார்த்திங்கன்னா சாயங்காலம் கொண்டு வந்து கொடுப்பாங்க ஒரு 7 மணி போல். கொஞ்சமாக தான் வாங்குவேன், 10 ரூபாய்க்கு தான் ஒரு சின்ன பொட்டெல்லாம். ஆனால் நிறைய கொடுப்பாங்க, நான் பதிவாக வாங்குகிறேன் அப்படின்றனால. ஸோ பார்த்திங்கன்னா நேற்று ஈவினிங் பூ கட்டுறதுக்கு டைம் இல்லை. ஸோ இப்போ மார்னிங் உட்காந்து கொஞ்சமாக கெட்டி படத்துக்கும் போட்டுட்டு என் தலைக்குமே கொஞ்சம் வச்சாச்சுது. பூவெல்லாம் கெட்டி முடிச்சுட்டு வந்துட்டு டிஃபன் பாக்ஸ்லாம் கழுவி எடுத்து வச்சாச்சுது. பார்த்திங்கன்னா விசிலுமே வந்துகிட்டே இருக்குது. கரெக்டாக ஒரு 10 விசில் முடியவும் பார்த்திங்கன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
சாதமே நல்லா வெந்துட்டுது. இப்போ வந்து ரைஸை வந்து வடிச்சிடலாம். எவ்வளோ நேரம் ஆனாலுமே ரைஸ் வந்து பானையில் போட்டு வடிக்க தான் செய்வேன். குக்கரில் வைக்கவே மாட்டேன். எனக்கு என்னமோ குக்கர் ரைஸ் அவ்வளோவா பிடிக்காது சாப்பிட்றதுக்கு. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே ரைஸ் வந்து பானையில் வச்சு வடிக்க தான் செய்வோம். ஆனால் எங்கள் மாமியார் பார்த்திங்கன்னா குக்கரில் தான் ரைஸ் பண்ணுவாங்க. ஆனால் சொல்லுவாங்க எங்கள் மாமியார், ரொம்ப ஈஸியாக இருக்கும் குக்கரில் வைக்கிறப்போ அப்படின்னு, ஜஸ்ட்டு ஒரு 3-4 விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம் அப்படின்னு. ஆனால் நான் வேலைக்கு போகிற டைமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ நேரம் ஆனாலும் பானையில் தான் சமைப்பேன். ஏன்னா எனக்கு அப்படி பழகிட்டு ரைஸ் வந்து வடித்து சாப்பிட்டா தான் நல்லா இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆகிட்டுது. அண்ட் நெக்ஸ்ட்டு சைட் டிஷ்க்காக பார்த்திங்கன்னா குக்கும்பர் வந்து கட் பண்ணி பாக்ஸில் வைக்க போகிறேன். இந்த சம்மர் டைம் பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து நம்ம நிறைய சாப்பிடலாம், ரொம்ப நல்லது. வெயில் சூட்டை வந்து நல்லா தணிக்கும். அண்ட் ஆல்சோ பார்த்திங்கன்னா நிறைய நீர் சத்து உள்ள காய் இது. ஸோ நம்ம அடிக்கடி ஒரு சாலட், ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட எடுத்துக்கலாம் பாக்ஸில் போட்டு கொண்டு போய். நான் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சு சாப்பிட்டுட்டு சும்மா ஒரு சாலட் மாதிரி சாப்பிட்றதுக்காக கொடுத்து விட்றேன். அவ்வளோதான், லஞ்ச் ஒர்க் முடிஞ்சுது. குயிக்காக டிஃபன் பாக்ஸில் பேக் பண்ணி வச்சிடலாம். ஸோ இப்படி தான் இருக்கும் என்னுடைய working டேஸோடைய morning routine. நான் வந்து ஒர்க்கிங் டைமில் டெய்லியுமே நினைப்பேன், என்றைக்காவது ஒரு நாளாவது நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ணி போடணும், ஸோ ஒர்க்கிங் டேஸோடைய ரொட்டீன்னு. பட் சுத்தமாக டைம் இருக்காது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமே லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணணும், அண்ட் ஆல்சோ பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுவோம். ரெண்டு பேருமே கடகடன்னு ஹரிபரியாக கிளம்பிட்டு இருக்க டைமில் சுத்தமாக வீடியோ எடுக்கலாம் டைம் இருக்காது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எனக்கு லீவு அப்படின்னால பார்த்தீங்கன்னா லெஷராக வீடியோ எடுத்து உங்களுக்கு வந்து நான் அந்த வீடியோ ஷேர் பண்ண முடியுது. ஸோ லஞ்ச் ஒர்க் எல்லாமே முடிஞ்சுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் பண்ணணும். பொதுவாக பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் ஒர்க்கிங் டேஸில். பார்த்திங்கன்னா இன்றைக்கி சேமியா உப்புமா தான் பண்ண போகிறேன். அதுக்கு பார்த்திங்கன்னா வெங்காயம் பச்சை மிளகா கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு இவ்வளவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இது மூணும் பொரியவும் பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிடணும். நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு தேவையான தண்ணி ஆட் பண்ணுங்கள். நல்லா தண்ணி கொதிக்க நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க சேமியாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க, அவ்வளோதான். அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா சூடாகிட்டுது. குயிக்காக டீ போட்டுடலாம். டீ தூளும் சுகரும் போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டால் ரெடி ஆயிரும். நம்ம இப்போ சேமியா போட்டுடலாம். தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ பார்த்திங்கன்னா சேமியா போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். ரொம்ப பாயில் ஆகிட்டுனா சேமியா உடஞ்சி ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம், வெந்துடும். டீயும் ரெடி ஆகிட்டுது. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அப்படியே உப்புமாவுமே சர்வ் பண்ணிடலாம். உப்புமா பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் ஆறிட்டுனாலும் ரொம்ப ட்ரையாக நல்லாவே இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா சூடாக சர்வ் பண்ணுறப்போ டேஸ்ட்டாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா சில பேர் சட்னி வச்சு சாப்பிடுவாங்க. நாங்கள் வந்து எப்போதுமே சீனி தான் போட்டு சாப்பிட்றது. அப்படி பழகிட்டோம். நானுமே அப்படி பழகிட்டேன். அண்ட் அவங்களுமே வீட்டில் அப்படி பழகியிருக்காங்க. ஸோ கொஞ்சமாக சுகர் போட்டு சாப்பிட்டோம். சூப்பரான யம்மி பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ இதுதான் என்னுடைய working day morning routine friends. உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா Marumagal illamங்க என்னோடய யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.